அத்தியாயம் பதிமூன்று. அன்று வருணுக்கு விடுமுறை. அதனால் பவானியை வெளியே அழைத்து சென்றான். பவி, மெல்லவா. அவளின் கையை பிடித்து அழைத்து கொண்டு சென்றான். என்னால நடக்க முடியலங்க. பவானி ஒரு இடத்தில் நின்று விட்டாள். இன்னும் கொஞ்ச தூரம் தான், கிராமத்துக்கு போயிடலாம். ஆஹா, முடியாதுங்க, நடக்கவே முடியல. பாவமாய் முகத்தை வைத்துக் கொண்டாள் பவானி. அடுத்த நொடி அவளை தன் கைகளில் தூக்கிவிட்டான் அந்த கள்வன். அவன் திடீரென்று தூக்குவான் என்று எதிர்பாராதவள் அதிர்ந்து போனாள். ஏங்க, என்ன பண்றீங்க? இறக்கி விடுங்க, எல்லாரும் பாக்குறாங்க. சினுங்கினாள் பவானி. முடியாது. அவனோ கேட்காமல் அவளை தன் கைகளில் ஏந்தி கொண்டு நடந்து சென்றான். பாருங்க, எல்லாரும் நம்மளதான் பாக்குறாங்க. எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு. பிளீஸ் இறக்கி விடுங்க. வெட்கம் கொண்டு சினுங்கினாள். முடியாதுடி பொண்டாட்டி. அப்படியே அந்த கிராமத்திற்குள் அவளை கைகளில் ஏந்தியபடி சென்றான் வருண். அவளுக்குத்தான் வெக்கம் பிடுங்கி தின்றது. என்னப்பா வருண், பொண்டாட்டிய கீழே இறக்கி விட விருப்பம் இல்லையா? ஊர் தலைவர் வந்தார். வருண் மெல்ல அவளை இறக்கிவிட்டான். அங்கிருந்தவர்கள் அனைவரும் அவளை சுற்றி கொண்டார்கள். பவானி அந்த பாட்டியிடம் ஆசிர்வாதம் வாங்கி கொண்டாள். ரொம்ப நன்றி பாட்டி, எல்லாமே உங்களாலதான், ரொம்ப நன்றி. பின் அங்கிருந்தவர்கள் அனைவரும் சேர்ந்து அவளுக்கு சீமந்தம் செய்தார்கள். இரு கன்னங்களிலும் சந்தனம் தடவி, கைகளிலும் சந்தனம் தடவி, அதற்கு பின் அவர்கள் வழக்கப்படி அவர்கள் கைகளால் கோர்த்த ஒரு முத்து மாலையை அவளுக்கு அணிவித்து விட்டார்கள். அது அத்தனை அழகாக இருந்தது. ரொம்ப அழகா இருக்கு. ஆனா அந்த முத்தை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்ல, வியந்து போய் சொன்னாள். இது ஒரு விதமான மரத்துல காய்க்கக்கூடியது. அதுவும் பத்து வருஷத்துக்கு ஒரு முறைதான் அது காய்க்கும். பொம்மை சொன்னதை கேட்டு அதிர்ச்சியானால் பவானி. என்னது, மரத்துல முத்து காய்க்குமா? அவள் பொய் சொல்கிறாள் என்று எண்ணினாள். நீங்க நம்ப மாட்டீங்க, உண்மைதான். வாங்க, நான் கூட்டிட்டு போறேன். இந்த வருஷம் அந்த முத்து காய்ச்சிருக்கு. உண்மையாவா? அதை நம்பாதவள் வருணிடம் சொல்லிவிட்டு பொம்மையின் கையை பிடித்து அந்த இடத்திற்கு சென்றாள். அடி, என்ன பிராங்க் பண்ண பாக்குறியா அப்படின்னா? பொம்மை புரியாமல் கேட்டாள். என்ன ஏமாத்த பாக்குறியான்னு கேட்டேன். இல்ல, நீங்க வந்து பாருங்க, அப்போ உங்களுக்கே புரியும். சற்று தள்ளி இருந்த அந்த இடத்திற்கு அழைத்து சென்றாள் பொம்மி. அப்பொழுது எதிர்பாராத விதமாய் சுற்றி பார்த்து கொண்டு வந்த பவானி கண்கள் ஒரு நொடி அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து நின்று விட்டது. உண்மையா? நான் பார்த்தது உண்மையா? அவளால் நம்ப முடியவில்லை. அதே கண்கள், அதே கூர்மையான விழிகள். பவானி ஒரு இடத்தில் அப்படியே நிற்பதைக் கண்டு முன்னே நடந்து சென்ற பொம்மி திரும்பி வந்தாள். என்னாச்சு, அப்படியே நின்னுட்டீங்க? ஹா என்றபடி திரும்பி பார்த்தாள். இப்பொழுது அங்கு யாரையும் காணோம். இது ரொம்ப அடர்ந்த காட்டுப்பகுதி, என் கூடவே வாங்க. இருவரும் ஒன்றாய்தான் நடந்து சென்றார்கள். திடீரென்று ஓரிடத்தில் பொம்மி வேறு வழியில் சென்று விட்டாள். பவானி ஒரு பக்கம் சென்று விட்டாள். இருவரும் வழி மாறி விட்டார்கள். பொம்மி திரும்பி பார்த்தாள். பவானியை காணாமல் பதறி போனவள் உடனே பதறி கொண்டவளை தேடி தேடி பார்த்தாள். எங்கு தேடியும் பவானியை காணாமல் பதறி போனவள் உடனே அவர்கள் குடில் தேடி ஓடினாள். இந்த பக்கம் பவானி தொலைந்து விட்டதை தெரிந்து கொஞ்சம் பதறினாள். கூல் கூல், ஒன்னும் ஆகாது.
மூச்சை இழுத்து விட்டவள் அவள் பின்னே கேட்ட சத்தத்தில் அப்படியே உறைந்து போனாள். பவா! அதே குரல், ஆறு வருடத்திற்கு முன்பு கேட்ட அதே குரல். பவானி மெல்ல திரும்பி பார்த்தாள். பார்த்தவரை எடை போடும் அதே கூர்மையான கண்களுடன் நின்று கொண்டிருந்தான் அவன். ஏகன்! அவள் இதழ்கள் துடித்தது. இது உண்மைதானா? அவள் பார்ப்பது உண்மைதானா? சத்தியமாக அவளால் நம்ப முடியவில்லை. வயிற்றில் கையை வைத்தபடி ஒரு மாதிரி உறைந்து போய் நின்று கொண்டிருந்தவள் அப்படியே பின்னே காலை எடுத்து வைக்கும் பொழுது கால் வழுக்கி கீழே விழ போனாள். அப்பொழுது அவளை விழுந்து விடாதபடி இடையோடு தாங்கி பிடித்தது ஒரு வலிய கரம். அவன்தான், அது அவனேதான். அவன் கண்களை நேருக்கு நேர் சந்தித்தவளுக்கு அவனை முதன் முதலாக பார்த்த ஞாபகம் வந்தது. ஏகா! அந்த சத்தம் அந்த காலேஜ் எங்கும் எதிரொலித்தது. பவானிக்கு அது காலேஜின் முதல் நாள். முதல் நாள் என்பதனால் பெரிதாய் அவளுக்கு கிளாஸ் எதுவும் நடக்கவில்லை. அந்த கிளாஸில் அமர்ந்திருந்தவளுக்கு நீண்ட நேரமாய் அந்த சத்தம் மட்டும்தான் மைக் மூலமாய் கேட்டு கொண்டிருந்தது. என்ன சத்தம் அது? எதுக்கு அப்படி கத்திட்டு இருக்காங்க? கடுப்பில் தலையை பிடித்து கொண்டாள் பவானி. அவள் பக்கத்தில் அமர்ந்திருந்த மகா அவளை திரும்பி பார்த்தாள். இன்னைக்கு கராத்தே மேட்ச் நடக்குது, ஜூனியர்ஸ் வர்சஸ் சீனியர்ஸ், அதுதான் இவ்ளோ சத்தம். அது சரி, ஆனா அந்த ஏகா யாரு? பவானி புரியாமல் கேட்டாள். ஏகலைவன். அதுதான் யாரு? காலேஜ் சீனியர், அவர் தான் இங்க கெத்துன்னு சொல்றாங்க. அவரு கராத்தே கிங் போல, அவரை அடிச்சுக்க யாருமே இல்லைன்னு சொல்றாங்க. அவரு பெரிய பெரிய இடத்துக்கு போய் ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்களாம். அவரை எதிர்த்து யாரும் பேச மாட்டாங்க போல. அதை விட முக்கியமா அவர் ரொம்ப மேன்லியா இருப்பாருன்னு சொல்றாங்க. பல்லை காட்டினாள். இருந்துட்டு போட்டோம். பவானி அதை பெரிதா எடுத்துக்கொள்ளவில்லை. இருந்துட்டு போட்டுமா, பாத்தியா நம்ம கிளாஸ்ல கூட ஒருத்திய காணோம். பவானி, நம்மளும் போய் பார்க்கலாம் வாடி. எனக்கு அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, வேணும்னா நீ போயிட்டு வா. அடியே, தனியா போக முடியாது, ஜஸ்ட் ஒரு கம்பெனிக்கு வாடி. பவானி சொல்ல சொல்ல கேட்காமல் அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு சென்றாள். அந்த கிரவுண்ட் பக்கம் பயங்கர கூட்டமாக இருந்தது. அதுவும் மகா சொன்னது போல பெண்கள் கூட்டம்தான் அதிகமாக இருந்தது. பாரு, மொத்த பெண்கள் கூட்டமும் இங்கேதாண்டி இருக்கு. இருவரும் அந்த கூட்டத்தை விலக்கிக் கொண்டு உள்ளே சென்றார்கள். அங்கே இருவர் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். பவானி முன்னாடி சென்றாள். வெள்ளை சட்டை அணிந்திருந்த இருவர் சண்டையிட்டுக் கொள்வதை பார்த்தார்கள். இதுல யாரடி அந்த ஏகன்? பவானி அந்த இருவரையும் பார்த்தாள். எனக்கே தெரியலடி, இரு கேட்டு சொல்ற. மகா சற்று தள்ளி சென்று யாரிடமோ கேட்டுக்கொண்டிருக்கும் சமயத்தில் அங்கு சண்டையிட்ட இருவரில் ஒருவனை இன்னொருவன் அடித்து அவன் அப்படியே சுழன்று வந்து பவானியின் முன்னே வந்து நின்றான். பவானி அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவன் மெல்ல அவன் தாடியை தடவியபடி எழுந்து நின்றான். இருவரின் கண்களும் ஒன்றாய் சங்கமித்துக் கொண்டது. அவனின் கூர்மையான கண்களை கண்டது அவளின் குண்டு விழிகள் இரண்டும். அப்பொழுது எதிர்பாராத விதமாய் திடீரென்று பவானியை பார்த்து கண்ணடித்து விட்டான் அவன் இதழோர புன்னகையுடன். இதை பவானி சற்றும் எதிர்பார்க்கவில்லை என்பதை அவளின் அதிர்ந்த முகத்தை வைத்து தெரிந்து கொள்ள முடியும். அடியே, நான் கேட்டுட்டேன், இப்போ முன்னாடி நின்னார்ல அவர்தான் ஏகலைவன்.
மகா சொல்லி முடிக்கும் முன் பவானியை பார்த்தபடியே திரும்பிய ஏகன் அப்படியே ஒரு சுழற்சி சுழற்சி சண்டையிட்டவனை உதவிட்டான். அந்த இன்னொருவன் அப்படியே பறந்து கொண்டு போய் கீழே விழுந்தான். ஏகா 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 கூச்சலிட்டு கத்தினார்கள். அவன் நண்பர்கள் அனைவரும் அவனை தூக்கி கொண்டாடினார்கள். பவானி அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளாமல் அந்த ஏகாவை பார்த்தாள். அவன் மீண்டும் ஒரு அழகான வசீகரிக்கும் புன்னகையுடன் அவள் பக்கம் திரும்பி கண்ணடித்தான். பிராந்தன். அவள் இதழ்கள் முணுமுணுத்து கொண்டது. அத்தியாயம் பதினான்கு. நாட்கள் நகர்ந்தது. அன்று லைப்ரரியில் அமர்ந்து படித்துக் கொண்டிருந்தாள் பவானி. ஹொய் பவா! அவள் பக்கத்தில் கேட்ட சத்தத்தில் ஒரு நொடி பயந்து விட்டாள் பவானி. பக்கத்தில் அமர்ந்து கன்னத்தில் கை வைத்தபடி ஏகலைவன் அமர்ந்திருந்தான். அவனை கண்டு முகத்தை திருப்பிக் கொண்டவள் புத்தகத்தில் கவனமானாள். பவா மேடம் என்கிட்ட பேச மாட்டாங்களா? அவளை விட்டு கண் எடுக்காமல் கேட்டான். உங்ககிட்ட பேச என்ன இருக்கு என்று அவனை திரும்பி பார்க்காமல் பதில் சொன்னாள். யார்கிட்ட பேசினாலும் அவங்க கண்ணை பார்த்துதான் பேசணும். அவன் பக்கம் திரும்பி அமர்ந்தாள். It's nice. அவன் இதழ்கள் முணுமுணுத்து கொண்டது. என்ன வேணும் மிஸ்டர் ஏகன்? அழுத்தம் திருத்தமாக கேட்டாள். இதுக்கு முன்னாடி யாருமே என்ன அப்படி கூப்பிட்டதில்ல. இது நல்லா இருக்கு. எனிவே காஃபி ஷாப் ஃப்ரீயா இருக்கு, காஃபி கூட ஃப்ரீயா இருக்கு. பொண்ணும் ஃப்ரீயா இருந்தா போலாமா? பவானி திரும்பி முறைத்து பார்த்தாள். வெல், காஃபி குடிக்கதா? நான் ஃப்ரீயா தான் இருக்கேன், ஆனா வர முடியாது. அதுவும் உங்க கூட சான்ஸே இல்ல. ஃபார் what? அதெல்லாம் அப்படிதான். அந்த புக்ஸை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். I know, junior பொண்ணுக்கு சீனியர் பையன் மேல பயம். அவள் முன்னே பார்த்து பேசியபடி திரும்பி நடந்தான். என்ன பயம்? என்கிட்ட விழுந்துருவோன்னு பயம். அதெல்லாம் ஒன்னும் இல்ல. நீங்க என்ன ட்ரை பண்றீங்கன்னு தெரியுது. ஆனா நான் அதுக்கு ஆள் இல்ல. இப்படி போற வர யாரையாவது பாருங்க, என்ன விடுங்க. பெரிய கும்பிடு ஒன்றை போட்டு விட்டு சென்றாள். அப்படிலாம் போற வர பொண்ணெல்லாம் பாக்குற சீப் பிஹேவியர் உள்ள பையன் மாதிரியா தெரியுது. லுக் பவா, உன்னை பார்த்த நிமிஷம் நீதான் எனக்கான பொண்ணுன்னு தோணுச்சு. உனக்கு அந்த மாதிரி எதுவும் தோணலையா? ஒரு மாதிரி அவன் கூர் வழியால் வீழ்த்தும் பார்வை பார்த்தான். அவன் பார்வை அவளை தடுமாற வைப்பதாய் உணர்ந்தாள். அவள் இருக்கும் நிலைமைக்கு அவளால் இந்த காதல் கன்றாவியெல்லாம் செய்ய முடியாது. இங்க பாருங்க ஏகன், இந்த காதல் வசனம் எல்லாம் பேசினா நான் உங்க பின்னாடி வந்துருவேன்னு நினைக்காதீங்க. பிளீஸ் விலகி நில்லுங்க, குறுக்க வராதீங்க. இப்ப மட்டும் இல்ல, மொத்தமா நான் சொல்றேன். அவனிடமிருந்து விலகி நடந்தாள். பவா! கத்தினான் ஏகன். அவள் கால்களில் ஒரு சின்ன தடுமாற்றம். என் வாழ்க்கையில ஒரு பொண்ணை மட்டும்தான் லவ் பண்ண, அது நீ மட்டும்தான். ஒரு பொண்ணுக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவளை தொந்தரவு பண்ற சீப்பான பிஹேவியர் நான் கிடையாது. உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நான் உன் கூடவே தான் இருப்பேன். இப்பவுமே இந்த ஏகன் வாழ்க்கையில இருக்க அந்த பொண்ணு நீதான், நீ மட்டும்தான். உனக்காக கடைசி வரைக்கும் காத்திருப்பேன். அவளுக்கு கேட்கும்படி கத்தி சொன்னான். திரும்பி நின்றவள் இதழில் அதை கேட்டு ஒரு சிறிய புன்னகை வந்தது. மாதங்கள் கழிந்தது. அவன் சொன்னது போலவே அவளை எந்த விதத்திலும் அவன் தொந்தரவு செய்யவே இல்லை. ஆனால் எப்பொழுதும் அவன் தன்னையே பார்த்து கொண்டிருப்பது போல ஒரு உணர்வு இருந்து கொண்டேதான் இருக்கும் அவளுக்கு.
திரும்பி பார்த்தால் அங்கு அவன் இருக்க மாட்டான். அவள் மனம் கொஞ்சம் கொஞ்சம் அவனை தேட துவங்கிய சமயத்தில்தான் அந்த சம்பவம் நடந்தது. எதிர்பாராத விதமாய் காலேஜ் வந்த பவானிக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. ட்ரெக்கிங் செல்லும் பொழுது தவறி விழுந்து ஏகன் இறந்துவிட்டான் என்ற செய்தி கேட்டு அப்படியே உடைந்து போய் அமர்ந்து விட்டாள். அவள் கண்களில் இருந்து வந்த அந்த நிற்காத கண்ணீர் மூலம் அவன் மீது எத்தனை நேசம் வைத்திருந்தோம் என்று அவளுக்கு புரிந்தது. அந்த சம்பவத்தில் இருந்து அவள் வெளிவரவே அவளுக்கு பல மாசம் தேவைப்பட்டது. அவனை மறக்க இத்தனை வருடம் தேவைப்பட்டது. முதல் முறை அவளுக்கு பிக்ஸ் வர காரணம் அவன்தான். அவன் இறந்துவிட்டான் என்று தெரிந்த தருணம் அவளுக்குள் சிறிதளவில் இருந்த அந்த பிக்ஸ் பெரிதாய் அவளை பாதித்தது. இத்தனை வருடம் அவன் இறந்து விட்டான் என்று எண்ணிக்கொண்டிருந்தாள். ஆனால் இப்படி திடீரென்று அவள் கண்முன் வந்து நிற்பான் என்று அவள் கனவிலும் எண்ணவில்லை. இப்பொழுது கூட இது ஏகன் தானா, இல்லை அவன் ஆவியா, இல்லை இது என் பிரம்மையா, அவளுக்கு புரியவே இல்லை. அவசரமாக அவனை விட்டு ஒதுங்கி நின்றாள். நீங்க? அவளுக்கு அதிர்ச்சியில் வார்த்தை கூட வரவில்லை.
பாபா, இப்ப எதையும் பேச நேரம் கிடையாது. உன்னோட நல்லதுக்காகத்தான் நான் ஒதுங்கி இருந்தேன். ஆனா நீ எப்படி வந்து மாட்டிப்பான்னு நான் நினைக்கல. நீ பெரிய ஆபத்துல இருக்க. முதல்ல நீங்க இருந்து தப்பிக்கணும். நீ நினைக்கிற எதுவும் இங்க நிஜம் இல்ல
என்று அவன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே வருண் தூரத்தில் வரும் சத்தம் கேட்டு அவசரமாக திரும்பி பார்த்தாள் பவானி. பின் மீண்டும் திரும்பி பார்க்கும் பொழுது அந்த இடத்தில் ஏகனை காணவில்லை. மூச்சு இழுத்து விட்டவள் அங்கிருந்த அந்த முத்துமணிகள் காய்க்கும் அந்த மரத்தையும் கண்டாள். அதை கண்டு அப்படியே அதிர்ச்சியில் நின்றவளை ஓடி வந்து அணைத்து கொண்டான் வருண்.
பவி, நீ இங்கதான் இருக்கியா? நான் எவ்வளவு பயந்து போனேன்னு தெரியுமா? இந்த மரத்தை பக்கம் தான் வந்தியா? சரி வா, நேராச்சு. இப்ப கிளம்புனாதான் வீட்டுக்கு போக சரியா இருக்கும்.
மெல்ல அந்த சால்வையை அவள் மேலோடு போர்த்தி அவளை அழைத்து கொண்டு சென்றான். அங்கிருந்து போகும் முன் அவள் கண்கள் பின்னையே திரும்பி பார்த்து கொண்டது. எனக்கு என்னமோ ஆயிடுச்சு, இல்லாத எல்லாரும் என் கண்ணுக்கு தெரியறாங்க. ஒருவேளை தனியாவே இருக்கிறதுனாலதான் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் தோணுதா? அவள் அதே எண்ணிக்கொண்டு வந்தாள். அவள் முகம் சரியில்லை என்பதை கண்டு கொண்டான் வருண்.
என்னடாச்சு, ஒரு மாதிரி இருக்க?
என்னங்க, எனக்கு என்னமோ தனியா இருக்க மாதிரி தோணுது. என்னை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா? ஏக்கமாக கேட்டாள். அவள் வீட்டில் இருந்தால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் என எண்ணினாள்.
எனக்கு புரியுதுடி கருப்பட்டி, ஆனா உன்னை விட்டு என்னால இருக்க முடியாது. ஆபீஸ் விட்டு வரும்போது உன்னோட முகத்தை பார்த்தாதான் என்னால நிம்மதியா தூங்கவே முடியும். என்னை விட்டுட்டு மட்டும் போகணும்னு நினைக்காத பவி, நான் செத்தே போயிடுவேன்
என்று கைகளை பிடித்து கொண்டு ஏக்கமாக பேசினான். அவன் இவ்வளவு வருத்தம் கொண்டு பேசுவது அவளுக்கு என்னவோ போல் இருந்தது. என்னங்க நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? இதுக்கு போய் சின்ன குழந்தை மாதிரி பேசுறீங்க. நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், இங்கேதான் இருப்பேன். அவன் கைகளில் மெல்ல இறுக்கம் கொடுத்தாள்.
என் வாழ்க்கையில உன்னை தவிர எனக்கு வேற யாரும் முக்கியம் இல்ல. நீ மட்டும் இருந்தா போதும், வேற எதுவும் உனக்கு தேவையில்ல.
அவள் தோளில் சாய்ந்து கொண்டான். அவள் கரங்களும் அவன் தலையை கோதிவிட்டது. ஆனாலும் அவள் மூளையில் ஏகன் பற்றிய நினைவுகள்தான் ஓடிக்கொண்டிருந்தது. அன்று முழுக்க அவளுக்கு உறக்கமில்லை. அவனை பற்றி மட்டும் சிந்தித்துக் கொண்டு இருந்தாள். அவள் உறங்காமல் இருப்பதைக் கண்டு மெல்ல அவளை பின்னிருந்து அணைத்துக் கொண்டான் வருண்.
என்ன கருப்பட்டி, தூங்கலையா?
அவள் கழுத்து மடலில் முத்தம் வைத்தான். இல்லைங்க, எனக்கு தூக்கம் வரல.
அப்படி எதை பத்தி ஆழ்ந்த சிந்தனை செஞ்சுட்டு இருக்கா என்னோட பொண்டாட்டி?
என்னங்க, நான் ஒன்னு கேட்டா பதில் சொல்வீங்களா?
ஒன்னு என்ன, ஆயிரம் கூட கேளு.
பவி அவன் பக்கம் திரும்பி படுத்தாள். உங்க கண்ணுக்கு எப்பவாவது இறந்து போனவங்க தெரிஞ்சிருக்காங்களா? வினோதமாக கேட்டாள். சிரித்து கொண்டான் வருண்.
<laughs>
இப்ப எதுக்கு சிரிக்கிறீங்க?
அப்புறம் சிரிக்காம என்ன பண்ண சொல்ற? நீ கேக்குற கேள்வி அந்த மாதிரிதான் இருக்கு.
எனக்கு தெரியும் நீங்க இப்படிதான் சிரிப்பீங்கன்னு. அவள் திரும்பி படுத்தாள்.
சரி, என் கருப்பட்டிக்கு கோபம் வந்துரும். அந்த கிராமத்துல உள்ளவங்க என்கிட்ட அடிக்கடி சொல்வாங்க, அவங்க இறந்து போனவங்களை அடிக்கடி பார்த்ததா சொல்வாங்க.
பவானி கண்களில் ஆர்வம். என்னங்க சொல்றீங்க, அது உண்மையா?
இது உண்மையான்னு கேட்டா நிச்சயம் இல்லைன்னு தான் சொல்லுவேன். நமக்கு ரொம்ப விருப்பமானவங்க தவறிட்டா நம்ம மனசு அவங்களே அடிக்கடி நினைக்கும். அதனால அவங்க நம்ம கண்ணு முன்னாடி இருக்க மாதிரி தோணும். மத்தபடி நீ நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாது. ஜஸ்ட் இது எல்லாமே நம்மளோட இமேஜினேஷன் அண்ட் எலூஷன் மட்டும்தான். எதை பத்தியும் யோசிக்காம படுத்து தூங்கு.
அவளை அணைத்தபடி கண் மூடினான். ஆனால் அவளுக்குத்தான் தூக்கம் வர மறுத்தது. ஒரு மாதிரி அவளின் மூளை ஏகனை பற்றியும் அவன் சொன்ன வார்த்தை பற்றியும் யோசித்துக் கொண்டிருந்தது. அத்தியாயம் பதினைந்து. என்னங்க சீக்கிரம் வந்துருங்க. சிரித்த முகத்துடன் வருணை வழியனுப்பி வைத்தாள் பவானி. இன்று அவள் முகத்தில் ஒரு சந்தோஷம் இருந்தது. இன்னும் சில தினங்களில் அவள் வீட்டிலிருந்து அவள் குடும்பம் வருவதாய் தகவல். அதுதான் அந்த சந்தோஷத்தின் காரணம். அம்மா வரும்போது வீடு சுத்தமா இருக்கணும், இல்லைன்னா அம்மாக்கு கெட்ட கோபம் வரும். இந்த முத்தம்மா பாட்டி இன்னைக்கு பார்த்து லீவ் எடுத்துட்டாங்க, அதனால நம்மளே எல்லா வேலையும் பாக்குற மாதிரி இருக்கு. சரி பாப்போம். ஒரு வேகத்துடன் கையில் துடைப்பத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு அறையா சுத்தம் செய்து கொண்டு வரும் பொழுதுதான் அவள் மாடியிலிருந்து ஒரு அறையை கவனித்தாள். நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், இந்த மாடியில இருக்க ரூம் எல்லாம் க்ளோஸ் ஆகி இருக்கு. சரி இருந்துட்டு போகுது, இதோட சாவி எங்க இருக்குன்னு நமக்கு தெரியாது, அதனால நம்ம வெளியே இருக்க இடத்த மட்டும் சுத்தம் செய்வோம் என்று அவள் வெளியே பெருக்கினாலும் கூட அவள் மனதில் ஒரு சின்ன ஆர்வம். இந்த சந்திரமுகி படம் எல்லாம் பார்த்து அவளுக்கு இது போன்று மூடியிருக்கும் அறையில் ஒரு தனி ஆர்வம். அங்கு இருந்தது போல இதற்குள்ளும் ஏதாவது வினோதம் இருக்குமா? திறந்து பார்த்தால் தானே தெரியும். சேலை எடுத்து சொருவியபடி மெல்ல படிகளில் சென்றவள் அந்த அறைக்கான சாவியை தேடினாள். அவள் எவ்வளவு நேரம் தேடியும் கூட அந்த சாவி கிடைக்கவில்லை. அவள் சோர்வுடன் அந்த மெத்தையில் அமரும் பொழுது அவள் கணவன் கபோர்டில் ஒரு முறை ஒரு வித்தியாசமான சாவியை பார்த்த ஞாபகம் அவளுக்கு. உடனே அவன் கபோர்டை திறந்து அந்த சாவியை எடுத்தவளுக்கு அத்தனை சந்தோஷம். மறுபடியும் மெல்ல மெல்ல அந்த அறைக்கு சென்று அந்த கதவை திறந்தாள். அவள் எண்ணியது போலவே அந்த அறை பயங்கர தூசியாகத்தான் இருந்தது. நம்மளும் ஜோதிகா மேம் மாதிரி சுத்தம் பண்ணும்போது நமக்குள்ள சந்திரமுகி வந்துருமோ அவளுக்கு பிடித்த பாடலை அந்த போனில் போட்டுவிட்டு ஜாலியாக முகத்தில் மாஸ்க் போட்டுக்கொண்டு அந்த அறையை சுத்தம் செய்தாள். கிட்டத்தட்ட சுத்தம் செய்து முடித்தவள் அந்த அறைக்குள் இன்னொரு அறை இருப்பதைக் கண்டு ஆச்சரியம் கொண்டாள். ஒருவேளை இதுக்குள்ள தங்கம் வைரம் நகை கொட்டி வச்சிருப்பாங்களோ? ஆர்வமுடன் அந்த கதவை திறக்க முயற்சி செய்தாள். ஆனால் அவளால் அதை திறக்க முடியவில்லை. இதுக்கும் சாவி வேணுமே. இந்த சாவி எடுக்கவே நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். இதுல இந்த ரூம் சாவிக்கு நான் எங்க போவேன்? அட போங்கடா, சோதிக்கிறானுங்க. சோர்வுடன் அந்த சாவி போடும் வழியாக உள்ளே ஏதாவது இருக்குமா என்று ஆர்வமாக அவள் பார்க்கும் வேளை சடார் என்று அந்த அறை கதவு திறந்து கொண்டது. கதவை திறந்தவளுக்கு ஆச்சரியம். அவள் நினைத்ததை விட விலை மதிப்புள்ள புத்தகங்கள் அந்த ரேக் எங்கும் அடுக்கி இருந்தது. வாவ்! மெல்ல ஆச்சரியத்துடன் அந்த அறைக்கு சென்றாள். எத்தனையோ ஆயிரம் புத்தகங்கள் இருக்கும் அங்கு. ஒவ்வொரு புத்தகமாய் எடுத்து பார்த்தாள். பல எழுத்தாளரின் பெயர்கள் இருந்தது. ஆனால் இதெல்லாம் முன்பு எழுதப்பட்டது போலும். ஒவ்வொரு புத்தகத்தையும் எடுத்து ஆர்வமாக படித்துக் கொண்டிருந்தாள். நல்லா இருக்கே. அவளுக்கு படிக்க படிக்க ஆர்வம் வந்தது. பவானி புத்தக பிரியைதான். ஆனால் அதெல்லாம் கல்லூரியுடன் முடிந்து விட்டது. அவள் வேலைக்கு சென்ற பிறகு எங்கே அவளுக்கு படிக்க நேரம்? என்று பல வருடங்கள் கழித்து இத்தனை புத்தகங்களையும் பார்த்ததும் அவள் தனிமை உணர்வு எல்லாம் மறைந்து ஒருவித சந்தோஷம் மனதில் உண்டானது. அவள் கண்கள் ஆர்வமுடன் ஒவ்வொரு பக்கத்தையும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதுதான் அவள் கண்கள் அந்த டெஸ்க் பக்கம் சென்றது. அந்த டெஸ்கில் ஏதாவது கிடைக்குமா என்று ஆர்வமாக அவள் பார்த்து கொண்டிருந்த சமயத்தில் அந்த கோல்டன் கலர் டைரி ஒன்று அவள் கண்ணில் பட்டது. ஒரு மாதிரி பார்க்கவே அந்த டைரி அழகாக இருந்தது. மெல்ல அந்த டைரியை அவள் கைகளில் எடுக்கும் பொழுது திடீரென்று அவள் கைகளில் கரண்ட் ஷாக் அடித்தது போல இருந்தது. பதட்டத்துடன் அந்த டைரியை கீழே போட்டவள் கொஞ்சம் விலகி நின்றாள். என்ன இது, கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி இருக்கு? எனக்கு தான் அப்படி தோணுதா, இல்ல உண்மையாவே அப்படித்தான் நடந்ததா? அடுத்த முறை அந்த டைரியை அவள் கைகளில் எடுக்க பயமாக இருந்தது. ஆனாலும் கூட அதையும் கடந்து அவள் கைகள் அந்த டைரியை எடுத்தது. ஆ! மூச்சை இழுத்து விட்டவள் அந்த டைரியை மெல்ல திறந்தாள். அந்த முதல் பக்கத்தில் அழகான ஒரு பெண்ணின் புகைப்படம் தீட்டியிருந்தது. அதுவும் வரைந்தது போல இருந்தாலும் அதை ஓவியம் என்று சொல்ல முடியாதபடி நிஜம் போல இருந்தது. அந்த பெண்ணின் ஓவியத்திற்கு கீழ் யாமினி என்ற பெயரும் இருந்தது. அதை வைத்து இந்த பெண்தான் யாமினி என்றும் இது அவளுடைய கைப்பட எழுதிய டைரி என்றும் தெரிந்து கொண்டாள். ஒருத்தவங்களோட பர்சனல் டைரி படிக்கிறது ரொம்ப தப்பு. அவள் மனம் அவளை தடுத்தாலும் கூட அவளால் அவள் கைகளை தடுக்க முடியவில்லை. இதனால் ஆர்வமாக அந்த புத்தகத்தை திருப்பியது அவள் கைகள். பவானியின் கண்கள் அந்த எழுத்தில் கவனமானது. அந்த டைரியை வாசிக்க ஆரம்பித்தது அவள் இதழ்கள். நான் யாமினி. எல்லா பொண்ணுங்க மாதிரி நானும் ஒரு சராசரி பொண்ணா இருப்பேன் தான் எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா நான் மத்த பொண்ணுங்க மாதிரி இருக்க விரும்பல. எனக்குன்னு பல கனவுகள் இருந்தது. எனக்கு ஒரு பெரிய எழுத்தாளராகணும்னு ஆசை. என்னோட எழுத்து ஒரு பெரிய புரட்சி செய்யணும்னு நினைச்சேன். ஒரு ஸ்மைலிங் சிம்பிள் உடன் அந்த வரிகளை தொடர்ந்து வாசிக்க துவங்கினாள் பவானி. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஒரு கிராமம்தான். நான் பிறந்த உடனே என் அம்மா அப்பா ரெண்டு பேரும் இறந்து போனதால என் என் பேரு கூட இன்னொரு பேரு சேர்ந்து வள வந்துச்சு.
அதான் ராசி இல்லாதவ. ஒரு பெண் இவங்களோட கட்டமைப்புக்குள்ள அடங்காத போது அந்த பெண்ணை எப்படி அடிக்கிறதுன்னு தெரியாதவங்க அந்த பொண்ணுக்கு சூட்டுற பல பேர்ல ஒன்றான இன்னொரு பேரும் எனக்கு சூட்டப்பட்டுச்சு. அதான் திமிர் பிடிச்சவ. இதுக்கெல்லாம் நான் பயந்து போவேன்னு அவங்க எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா நான் யாருக்கும் அடங்காத, யார் கையிலே சிக்காத மின்மினி பூச்சி. எல்லா கிராமம் மாதிரி எங்க கிராமமும் பொண்ணா பிறந்தா அவங்க சபிக்கப்பட்ட ஒரு அடிமை மாதிரி தான் நினைச்சாங்க. ஆனா நான் அவங்களெல்லாம் கண்டுக்க கூட மாட்டேன். எனக்குன்னு இருந்தது என்னோட பாட்டி மட்டும்தான். சொல்லப்போனா என்னோட ரியல் ஹீரோ இல்ல ஹீரோயின் அவங்க தான். அப்படி என்ன பெருசா பண்ணிட்டாங்கன்னு கேக்குறீங்களா? இட்லி கடை வச்சிருந்தாங்க. இட்லி கடை வைக்கிறது பெரிய விஷயமான்னு கேட்டா அது அங்கே பெரிய விஷயம்தான். அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்க சொந்த கால நிக்க கூடாது, படிக்க கூடாது, முக்கியமா சுயமா சிந்திக்க கூடாது, புரட்சி பண்ணக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம், எனக்கு புத்தகம்னா உயிர். அதுவும் ஜெயகாந்தன் என்னோட விருப்பமான எழுத்தாளர், பாரதியார் ரொம்ப விருப்பமான புரட்சியாளர். எங்க ஊர்ல கூட சின்னதா லைப்ரரி இருந்தது. ஆனா அந்த லைப்ரரிக்குள்ள அஞ்சறிவு விலங்கு போகக்கூடாது, ஆறு அறிவுள்ள பொண்ணுங்களும் போகக்கூடாது. அது எங்க ஊர் வழக்கம். ஆனா எனக்கு அதெல்லாம் கிடையாது. நான் நிறைய படிச்சேன், நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப அழகா போன என் வாழ்க்கையில எல்லா பொண்ணுங்களுக்கும் ஒரு வயசுல வரக்கூடிய ஒண்ணு எனக்கும் வந்துச்சு. அதான் காதல். அந்த வரிகளை படிக்கும் பொழுதே பவானியின் கண்களில் ஆர்வம் கூடியது. சிரிப்பால் சிறைப்பிடிக்கும் வித்தையை அவனே கற்றுத்தந்தான். அந்த கண்ணால் கவித்தொடுக்கும் காதலை அவனே வென்று வந்தான். வெட்கம் என்று அறியாத வேள்வியை என்னுள் கொண்டு வந்தான். அது வரைக்கும் என் வாழ்க்கையில எல்லாத்தையுமே பார்த்த எனக்கு உண்மையான காதலையும் சந்தோஷத்தையும் கொடுத்தவன் அவன்தான். பெரிய எழுத்தாளர் ஆகணும்னு ஆசைப்பட்ட எனக்கு அவனை பாக்குற வரைக்கும் கவிதை எழுத வராது. ஆனா அவனை பார்த்த பிறகு கவிதை மட்டும்தான் வந்துச்சு. அவன் மாறன். அவனுக்காக எழுதி கிழித்த பக்கங்கள் நூறு. அவனை அறிய படித்து முடித்த புத்தகங்கள் நூறு. அந்த மூன்றெழுத்து கவிதையானது அவன் பெயரே அதன் உருவமானது. இந்த இரவு பகல் மறந்து போனது, அதில் உறக்கமும் தான் தொலைந்து போகுது. அவன் கண்கள் கண்டால் மனம் தவித்து போகுது. என் சிந்தனையும் உடன் சிதைந்து போகுது. அவன் சிரிப்பை கண்டால் சிலையும் மயங்குது. இந்த பேதை மனமும் பித்து பிடிக்குது. அவனுக்காக எழுதப்பட்ட கவிதைகள் சொன்னது அவள் காதலின் அளவை. எந்த அளவுக்கு அவன் மீது காதல் கொண்டிருப்பாள் என்று பவானியால் புரிந்து கொள்ள முடிந்தது. சிறகடித்த பெண்ணை சிந்திக்க வைத்தவனை அவள் முதன் முதலாக பார்த்த நாள் அன்று. அத்தியாயம் பதினாறு. எங்க ஊர்ல திடீர்னு ஒரு கொடிய நோய் பரவ ஆரம்பிச்சிச்சு. ஆனா மூட நம்பிக்கையில மூழ்கி போன அந்த கிராமத்து மக்களுக்கு அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு விவரம் பத்தல. அதை எடுத்து சொன்னாலும் அவங்க புரிஞ்சுக்க தயாரா இல்ல. அது மட்டும் இல்ல, எங்க ஊர்ல திடீர்னு ஏதாவது ஆனா கூட பல கிலோமீட்டர் தள்ளி போய் தான் ஹாஸ்பிட்டல் போகணும். அதனால அங்க வந்தது ஒரு கொடிய நோயின்னு தெரியாம எல்லாரும் அம்மன் குத்தம் ஆயிடுச்சுன்னு சொல்லி திருவிழா ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் மக்கள் செத்தாங்க, இன்னொரு பக்கம் இருக்கவங்க திருவிழா ஏற்பாடு செஞ்சாங்க. அந்த சமயத்துலதான் வழக்கம் போல எனக்கு பிடிச்ச எழுத்தாளர் புத்தகத்தை வாங்குறதுக்கு நான் கடையை நோக்கி போனேன். திடீர்னு ஒரு சத்தம், மாறா மாறான்னு சிலர் கத்துற மாதிரி கேட்டுச்சு. ஏனோ தெரியல, அந்த பேரு என்னையும் அறியாம எனக்குள்ள ஆழமா பதிஞ்சு போச்சு. என் கால்கள் அந்த கூட்டத்தை நோக்கி நடந்து போச்சு. இது வரைக்கும் அந்த மாதிரியான மாடர்ன் ட்ரெஸ் போட்ட ஆண்களையும் பெண்ணையும் நான் பார்த்ததே கிடையாது. அதனால என்னோட கண்ணு ரொம்ப ஆர்வமா அவங்க பக்கம் திரும்புச்சு. அந்த கூட்டத்துக்கு நடுவுல ஒருத்த மட்டும் கண்கள்ல ஆர்வத்தோட அங்கிருந்த சீட்டை உன்னிப்பா பாத்துட்டு இருந்தான். அவங்க என்ன பண்றாங்கன்னு கொஞ்ச நேரம் கழிச்சுதான் எனக்கு புரிஞ்சுது. அப்ப அங்கே ஒரு வழக்கம் இருந்துச்சு. பல பல புத்தக கடையில லாட்ரி சீட்டு வச்சிருப்பாங்க. ஆனா அதுல பணம் இருக்காது. அதுக்கு பதிலா புத்தகம் இருக்கும். அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களுக்கு புத்தகம் கிடைக்கும். அவங்களும் அதைத்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. சுத்தி இருந்த எல்லாரும் அவரை ஆறாம் நம்பர் சீட் எடுக்க சொன்னாங்க. ஆனா எனக்கு மட்டும் ஏன்னு தெரியல, அவர் அஞ்சு எடுக்கணும்னு தோணுச்சு. அவரை இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது கூட கிடையாது. ஏதோ இப்ப கூட அவரோட முதுகுதான் தெரியுது, முகத்தை கூட பார்க்கல. ஆனாலும் சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொல்லிட்டேன். இல்ல அஞ்சாம் நம்பர் எடுங்க. என்னையும் அறியாம என் வாய் உளறி வச்சிடுச்சு. அப்ப அந்த கூட்டத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்த எங்க ஊரை சேர்ந்த ஒருத்தர் என்னை கேலி பண்ணி சிரிச்சாரு. அவளே ஒரு ராசி இல்லாதவ, அவ சொல்றதை நம்பி எடுத்தா அப்புறம் நீ ஆண்டிதான் ஆகணும் அப்படின்னு அவ சொன்னதை கேட்டு அங்கிருந்த எல்லாரும் சிரிச்சாங்க, அவன் ஒருத்தனை தவிர. என்னமோ தெரியல, இத்தனை நாள் மத்தவங்க அந்த மாதிரி சொல்லும் போது பெருசா ஒன்னும் என்னை பாதிச்சது கிடையாது. ஆனா அன்னைக்கு அந்த சொல் என் மனசுல ஒரு சின்ன காயத்தை உண்டு பண்ணுச்சு. அது எதுக்குன்னு எனக்கே தெரியல. ஒருவேளை அவன் முன்னாடி அந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னு என் மனசுக்கு தோணுச்சோ என்னமோ. அதனால அந்த இடத்துல இருந்து திரும்பி நடந்தேன். அப்போதான் முதல் முறையா அவனோட குரலை கேட்டேன்.
ஹே தாவணி!
அவனோட குரல் ஒரு மாதிரி எனக்குள்ள என்னமோ பண்ணுச்சு. இது வரைக்கும் உடம்பு மறைக்க போடப்பட்ட அந்த தாவணி அன்னைக்கு எனக்கு அழகா இருக்குன்னு தோணுச்சு. என் கால்கள் அவன் பக்கம் திரும்பாம அப்படியே நின்னுச்சு. ஆனா அவன் என்னதான் பாத்துட்டு இருக்கான்னு எனக்கு தெரியும். அவனை திரும்பி பார்க்காம பதில் சொன்னேன். என் பேரு தாவணி இல்ல, யாமினி. ஒரு மாதிரி சின்ன கோவத்தோட தான் சொன்னேன். ஆனா அவன் அதுக்கு கூட சிரிச்சான். அழகா தானே இருந்திருப்பான், பார்க்கலாமேன்னு என் மனசு சொல்லுச்சு.
நான் என்ன சீட் எடுப்பேன்னு தெரிஞ்சுக்காம போறீங்க?
என்னமோ தெரியல, இது வரைக்கும் ஆம்பளைங்க பொண்ணுங்களை வாங்க போங்கன்னு பேசி நான் கேள்விப்பட்டதே இல்ல. அதனால அவன் எனக்கு மரியாதை கொடுத்து பேசினது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இருந்தாலும் என்னோட வாய் சும்மா இல்ல. ஆ, நீங்க என்ன எடுத்தா எனக்கு என்ன, அதை பத்தி எனக்கு என்ன கவலை, அவங்க சொன்ன மாதிரி எடுங்க. நான் ராசி இல்லாதவ, அதனால நீங்க அதை எடுக்க வேண்டாம். ஒரு மாதிரி கொஞ்சம் அழட்டிக்கிட்டு தான் சொன்னேன். வாய் தான் அப்படி சொல்லுச்சு. ஆனா உண்மையா அவன் என்ன எடுத்தான்னு தெரிஞ்சுக்க எனக்கு அவ்வளோ ஆர்வம்.
அவன் சீட்டை எடுத்தான். அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து கத்தி என்ஜாய் பண்ணாங்க. அதை வச்சு அவருக்கு அந்த சீட்டுல புத்தகம் கிடைச்சிருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
டே மாறா, இவ்வளவு நாள்ல இப்பதான் நீ ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு புக்கு கிடைச்சிருக்கு. நீ ரொம்ப லக்கி.
அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அந்த சின்ன புன்னகையோட நான் அந்த இடத்த விட்டு கடந்து போகலான்னு நினைச்சேன். அப்பதான் மறுபடியும் அந்த சத்தம் கேட்டுச்சு.
லக்கி நான் கிடையாது, அதுவும் அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணு சொன்ன நம்பர் எடுத்ததாலதான் எனக்கு இந்த புக் கிடைச்சது. உண்மையாவே அந்த பொண்ணு தான் ராசி உள்ள பொண்ணு.
மாறன் சொன்ன அந்த வார்த்தையால அடுத்தடி எடுத்து வைக்க முடியாம அப்படியே கலங்கி போய் நின்ன. இது வரைக்கும் அந்த ஊர்ல இருக்க எல்லாரும் என்ன ராசி இல்லாதவன் சொல்லி சொல்லி அது பழகி போன எனக்கு ஒரு தடவை கூட அதை நினைச்சு அழுக வந்தது கிடையாது. ஆனா முதல் முறை நான் ராசியான பொண்ணுன்னு ஒருத்தன் வாயால சொன்னதை கேட்டு நான் கண் கலங்குனேன். அதுதான் என்னோட முதல் கண்ணீர். அது மட்டும் இல்ல, என்னோட ஆனந்த கண்ணீரும் கூட. அவன் முகத்தை பார்க்க சொல்லி என் மனசு தவிச்சிச்சு. ஆனா என்னால பார்க்க முடியல. முதல் முறை இந்த தைரியமான பொண்ணு ஒரு ஆண்மகன் முகத்தை பார்க்க தைரியம் இல்லாம அங்கிருந்து ஓடி வந்த. ஏண்டா அவனை பார்க்காம வந்தோன்னு ரெண்டு நாளா ஃபீல் பண்ண. அதுக்கப்புறம் அந்த கடவுளே எனக்கு அதுக்கான சந்தர்ப்பத்தை அமைச்சு கொடுப்பாருன்னு நான் நினைக்கவே இல்லை. என் ஃப்ரெண்டு காவேரிக்கு பிறந்த நாள், அதனால உச்சி கோவிலுக்கு போனேன். போனேன்னு சொல்றதை விட அவ பிடிச்சு இழுத்துட்டு போயிட்டான்னு தான் சொல்லணும். என்ன பண்றது, எனக்கு இருக்க ஒரே தோழி அவ மட்டும்தான். கோவிலுக்கு மட்டும்தான் போனேன், மத்தபடி அவ தான் எல்லாமே பண்ணா. நான் அப்படியே தேங்காயை குறிச்சிக்கிட்டு ஓரமா உட்காந்துட்டேன். அப்ப திடீர்னு அந்த கோவிலுக்கு வந்து ஒரு பெரியவங்க ஒருத்தங்க நெஞ்ச புடிச்சுக்கிட்டு கீழே விழுந்துட்டாங்க. எல்லாரும் பதறி ஓடுனாங்க. நானும் போனேன். சுத்தி நின்னு எல்லாரும் வேடிக்கை பார்க்கும்போது நான் மட்டும் வேகமா அவங்க பக்கத்துல போய் அவங்க ஹார்ட்ல அழுத்தம் கொடுத்து அவங்களுக்கு மூச்சு கொடுத்தேன். ஆனா அங்கிருந்தவங்க எல்லாரும் நான் தான் அவங்கள என்னமோ செஞ்சுட்டேன்னு நினைச்சு என்ன திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. நான் முதலுதவிதான் செஞ்சேன்னு எவ்வளவு சொன்னாலும் அவங்க கேட்கல. அப்பதான் மறுபடியும் நான் மாறனை பார்த்தேன். நல்ல உயரம், எடை போடுற கண்கள், எப்பவுமே சிரிச்சிட்டு இருக்க இதழ்கள், நேர் பார்வை, நிமிர்ந்த நடைன்னு என் முன்னாடி வந்து நின்னவனை பார்த்ததும் என்ன அறியாமலே என்னோட மனசு சொல்லுச்சு, நிச்சயம் இவன் தான் மாறனா இருப்பான்னு. நான் நினைச்சது உண்மைதான். அவனே மாறன், என்னோட மாறன். இன்னைக்கு கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆர்ஜே மோனிகா.